இன்ட்ரெஸ்டிங்கா ஐபிஎல் மேட்சை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நடுவுல இப்பெல்லாம் வர விளம்பரத்தை பார்த்தாலே காண்டாகுது.
அட மாறி மாறி.
ஒன்னு பாலிவுட் ஆக்டர்ஸ்லாம் கோட்டையும் சூட்டையும் போட்டுக்கிட்டு வந்து வாயில கேசரி நாக்குல பூசரின்னு பான் பிராக் வித்துட்டு இருக்கானுவ.
சொல்லுங்க நாக்கிலே குங்குமப்பூ.
இல்லனா இந்த மாதிரி அந்த மாதிரி நொந்த மாதிரின்னு மாறி மாறி கடுப்பேத்துறானுவ.
குடு அந்த மாதிரி அலமாரி. அட மாறி மாறி.
ஆனா ஒரு காலத்துல ஐபிஎல் ஆட்லாம் என்ன மஜாவா இருக்கும் தெரியுமா? அப்படி வைபான சில ஐபிஎல் ஆட்ஸ் தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இதெல்லாம் நாம முதல்ல பார்க்க போறது வோடபோனோட ஜூசு ஆட். இந்த வோடபோனோட ஜூசு விளம்பரங்களை பிடிக்காத ஐபிஎல் ஃபேன்ஸே இருக்க முடியாது. டயலாக்கே இல்லாம விதவிதமான கான்செப்ட்ல கலக்குனவங்க தான் இந்த ஜூசு. 2009 ஐபிஎல்ல தான் இந்த ஜூசு வோடபோன் விளம்பரம் முதல் முதல்ல ஐபிஎல்ல டெலிகாஸ்ட் ஆச்சு. இந்த விளம்பரத்துல முக்கியமான விஷயம் இந்த ஜூசு அனிமேஷன் இல்ல, நடிகர்களுக்கு தான் காஸ்டியூம் போட்டு ஜூசுவா நடிக்க வச்சிருக்காங்க. ஒரு காலத்துல இந்த வோடபோன் ஜூசு செம வைரலா இருந்துச்சு. ஆனா 2016ல ஜியோ முதல் முதலா லான்ச் செய்யப்பட்ட பிறகா இதோட மவுசு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. ஏன்னா இந்த ஜூசு விளம்பரம்லாம் பெரும்பாலும் வோடபோன்ல அப்பெல்லாம் மெசேஜ்ல கிரிக்கெட் அப்டேட்ஸ் பார்க்கலாம், அதுக்கு நாம தனியா ரீசார்ஜ் பண்ணணும். அந்த பிளானுக்கான விளம்பரத்துக்கு தான் இந்த ஜூசு வரும். ஆனா ஜியோவுக்கு பிறகு இந்தியாவுல இன்டர்நெட் பூம் ஆனதுக்கு பிறகு ஸ்கோர் பாக்குறதுக்கெல்லாம் யாரு தனியா ரீசார்ஜ் பண்ண போறா? அதனால இந்த விளம்பரங்களுக்கு தேவையில்லாம போயிடுச்சு. ஆனா ஜூசுவிற்கு பிறகு இது போலெல்லாம் கிரியேட்டிவான ஆட்ஸே நம்ம பெருசா பார்க்க முடியறது இல்ல.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஆர்சிபியோட முன்னாள் ஓனர் விஜய் மல்லையா நிறைய கடனை வாங்கி ஆடியை போட்டுட்டு இந்தியாவை விட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு வைபான ஐபிஎல் ஆடு கொடுத்துட்டு போனாரு. சாரி, ஓனாரு. 2008ல முதல் ஐபிஎல்லே உள்ளலேயோன்னு டிராவிட், கோலி, கில்கிறிஸ்ட், மறைந்த ஷேன் வார்னே, ஆண்ட்ரூ சைமன்ஸ்லாம் பாடுற இந்த கிங்ஃபிஷர் ஆடு செம வைபா இருக்கும். முதல் IPL RCB, Mumbai Indians, Rajasthan Royals, Delhi Capitals, Deccan சார்ஜர்ஸ்னு 5 டீமுக்கு மட்டும்தான் கிங்ஃபிஷர் ஸ்பான்சரா இருந்தாங்க. ஆனா 2014ல டெக்கன் சார்ஜர்ஸ்க்கு பதிலா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் கூட சிஎஸ்கே மற்றும் கிங்ஸ் 11 பஞ்சாப் டீமுக்கும் இவங்க ஸ்பான்சர் ஆனதால இந்த கிங்ஸ் ஆஃப் குட் டைம்ஸ் ஆட்ல MS Dhoni, Rohit Sharma, David Warner, மேக்ஸ்வெல்லாம் வருவாங்க.
The king of good times.
ஆனா கிங்ஸ் ஆஃப் குட் டைமுக்கு பேட் டைம் ஆரம்பிச்சு 2016ல மல்லையா இந்தியாவில இருந்து எஸ்கேப் ஆனதும் இந்த விளம்பரமும் நிறுத்தப்பட்டுச்சு. இது மட்டும் இல்லாம ஸ்வீட் எடு கொண்டாடுன்ற டைரி மில்கோட விளம்பரம்.
और इंडिया मैच हार गया, जो मैच एक समय तक जीत।
अरे अंकल, कोई तो जीत गया ना, मुंह तो मीठा कराओ, केन्या जीत गया।
बराबर है, केन्या जीत गया। अरे देखिए सुनिए, अरे वो
விராட் கோலியோட மஞ்ச் ஆட்.
बल्ले की टीम हारने की हैट्रिक बनाने वाली थी तो कुछ एक्साइटिंग हो गया।
2019ல விவோ ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி டெலிகாஸ்ட் ஆன IPL ad.
Hello sir, my name is
Name छोड़, गेम दिखा।
2021ல தோனி புத்த துறவியா நடிச்ச ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் ஆட்.
ஹிட்மேன் ரோஹித்தோட கதை. வெற்றியை ருசிச்ச இந்த சிறுத்தைக்கு 5 தடவை ஜெயிச்சதுக்கு அப்புறமும் பசி அடங்கவே இல்ல.
இந்த விளம்பரத்தெல்லாம் பார்க்கறதுக்கே செம வைபா இருக்கும்.
10-12 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்த பங்காளி?
இப்படி ஐபிஎல் மேட்சோட ஐபிஎல் விளம்பரங்களும் ஒரு காலம் வரைக்கும் செம என்டர்டைன்மெண்டா இருந்துச்சு. ஆனா எப்ப இந்த சூதாட்ட கம்பெனி, பான்பராக் கம்பெனிலாம் ஐபிஎல்ல ஸ்பான்சர் ஆனானோ அன்னில இருந்து தான் கருமம் இந்த ஆட்ஸ்லாம் பார்க்கவே காண்டாகுது.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
இன்னைக்கு இந்த வீடியோல ஐபிஎல்ல ஃபேமஸான சில ஆட்ஸை நாம பார்த்தோம். எனக்கு ஞாபகம் இருக்க சில விளம்பரங்களை மட்டும் நான் இங்க சொல்லியிருக்கேன். இதுல உங்களோட ஃபேவரட் என்ன, இல்ல உங்களுக்கு பிடிச்ச விளம்பரத்தை நான் மிஸ் பண்ணியிருந்தாலும் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நாம அதை அடுத்த வீடியோல கவர் பண்ணிடலாம். நான் நீங்க சொன்ன விளம்பரத்தை அடுத்த வீடியோல மென்ஷன் பண்ணும்போது அந்த ஆடை கமெண்ட் பண்ணவங்க பேரையும் அந்த வீடியோல கூட சேர்த்து சொல்றேன். ஸோ கண்டிப்பா உங்களோட ஃபேவரட் ஆடை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.
Thank you sir.